Hi hello friends, இன்றைக்கி ஒரு shopping vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் டெய்லியும் பார்க்கலாம். இப்போது எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம நியூ இயர்க்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். நம்ம எங்கேன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம ஊர் வந்து தஞ்சாவூர். இந்த தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி பஸ்ஸில் தான் போக போகிறோம். அதனால் நம்மளோட இந்த நேச்சர் வியூஸ்லாம் பார்த்துட்டே பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து தஞ்சாவூர் போகிறதுக்கு 1/2 an hour ஆகும். அந்த பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். இந்த வியூஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. போகிற வழியில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் வந்து தஞ்சாவூரில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த கோயிலும் பார்த்துட்டே போகிறோம். இந்த ஸ்டாப் கிட்ட புன்னைநல்லூர் கோயில் வரைக்கும் வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான். கோயில் வியூ இது தான். கண்டிப்பாக மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த கோயில் போயிட்டு போங்க. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக சரியாயிரும். அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா. இங்கே பக்கத்துலேயே ஒரு பார்க் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஓப்பன் ஆகலை, ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. பார்ப்போம் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு. நம்ம இப்போ வந்து கடைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து சாரீ தான் பார்த்துட்டு இருந்தோம். என் மாமியாருக்கு வந்து சாரீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ஏற்கனவே எடுத்தாச்சு. நான் அதெல்லாம் வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல என்னால். சாரீ செக்ஷன் வந்து வந்துட்டோம், பார்த்துட்ருக்கோம். நிறைய சாரீஸ் வந்து நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே வச்சுருந்தாங்க. பட் கிளாத்ஸ்லாம் கொஞ்சம் வந்து சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியல. நீங்கள் ஆல்ரெடி என் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து திருச்சி தான் வந்து ட்ரெஸ்லாம் எடுக்க போவோம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து மகாராஜா வந்திருக்கேன். 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நான் மகாராஜா வரேன். நான் இங்கே வந்து ட்ரெஸ் வந்து கலெக்ஷன் வந்து பார்த்ததே இல்லை. எனக்கு ஒன்றும் அவ்வளோவா திருச்சி அளவுக்கு இல்லை என்னோடய சர்டிஃபிகேஷன். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். தஞ்சாவூரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேட்கலாம், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் ஆனால் வச்சுருந்தாங்க. காட்டன் சாரீஸ்லாம், பூனம் சாரீ, வாயில் சாரீஸ்லாம் கலெக்ஷன் நிறைய இருந்துச்சு. நாங்கள் போனது வாயில் சாரீஸ் தான் பார்க்க போனோம். ஒரு 3 சாரீஸ் எடுத்தோம். எடுத்துகிட்டு பில் போட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் காலையிலேயே 11 o'clockலாம் கிளம்புனோம். இது வந்து நம்ம நியூ இயர் அன்னைக்கு காலையில் சர்ச்சில் எடுத்துகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். குடியெல்லாம் கட்டியிருந்தாங்க. நம்ம கிறிஸ்மஸ்க்கு வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஏற்கனவே வீடியோ பார்க்காதவங்க நான் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இது வந்து நம்ம ஊர் கோயிலில் குடில் வச்சுருந்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வாங்கிட்டு கேக்கெலாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.